அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பதிவுல வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, நம்மளுடைய டெய்லி லைஃப்ல ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மறந்த விஷயங்களையும் வந்து நம்மளுடைய பதிவுல வந்து அஹ், கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்க பார்க்கலன்னா போய் பாருங்க. அஹ், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் அதாவது நம்மளுடைய வழக்கம் போல நம்ம சொல்றது தான், நம்ம பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள், ஆஹ் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மற்றவங்களுக்கும் அது பயன்படும் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அப்போ அந்த தகவல்களும் உண்மையா இருக்கணும். அந்த டைம்ல வந்து நம்ம அதை ஆஹ் உண்மையா இருந்துச்சுன்னா நீங்க வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த பழக்கம் வந்து நம்மளுக்கு இருக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி தரணும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போறோம். இதுவும் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி தான். அதாவது ஆஹ் அப் அதாவது அப்பாவுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கு. இது எந்த ஸ்லாங்ல சொல்லுவாங்க அப்படின்னா, அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்துல இது வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ இது எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோல நம்ம கடைசியில பார்ப்போம். ஸோ இப்போ ஆஹ் நம்ம சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா ரெண்டு பேரும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதனாலதான் அவங்களுக்கு வந்து அவங்கள முதல்ல சொன்னது. ஏன்னா ரெண்டு பேருமே நம்ம இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு மெயின் காரணமே அவங்க தான். அவங்க தான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய கடவுள். அதை இன்னைக்கு நிறைய பேர் மறந்துட்டாங்க. அதுதான் ஒரு ஆஹ் ஒரு சங்கடமான ஒரு விஷயம். ஸோ இந்த அதாவது நம்ம உருவாக்குறதுக்கு காரணமா வந்து இவங்க ரெண்டு பேரும் தான். அப்போ இந்த தந்தை, அதுலயும் குறிப்பா இப்போ இந்த அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் அப்படிங்கும்போது அப்பாவை குறிப்பா மென்ஷன் பண்றாங்க. அப்போ ஒரு அப்பா வந்து தந்தையாக மட்டும் இல்லாம ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல ஆசானாகவும் இருக்கணும். இருந்தா தானே நல்லது. இப்ப குழந்தை பிறக்கும் போது அதை எப்படியெல்லாம் கவனிக்கிறோம், அது எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அதெல்லாம் வந்து எவ்வளவு கேர் எடுத்து பாத்துக்கிறோம். அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த குழந்தை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வரைக்கும் அதுக்கு நம்ம வாங்கி கொடுக்குற எல்லாத்தையுமே வந்து அது ஜாலியா என்ஜாய் பண்ணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் அது நம்மளை கவனிக்க ஆரம்பிக்கும், இந்த உலகத்தை கவனிக்க ஆரம்பிக்கும், நம்ம சுத்தி என்ன நடக்குன்றதை கவனிக்க ஆரம்பிக்கும். அப்படி அந்த குழந்தை கவனிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அதை கவனிக்க தவறிடுறோம். அதுதான் ஒரு பெரிய தப்பு. ஏன்னா அது கவனிக்க ஆரம்பிக்கிறதே நம்மளதான் முதல்ல. வீட்டுல என்ன நடக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னது, அப்பா எப்படி இருக்காங்க, அம்மா எப்படி இருக்காங்க, யார் நம்ம கிட்ட ரொம்ப பாசமா இருக்காங்க, அந்த இதெல்லாம் வந்து அது கவனிக்க ஆரம்பிக்கும். அதான் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, நீ வந்து அப்பா மாதிரி இருக்க. பெண் குழந்தைங்க எப்பவுமே அப்பா செல்லமா தான் இருக்கும், ஆண் குழந்தைங்க எப்பவுமே அம்மா செல்லங்களா தான் இருக்கும். ஆனா இது வந்து எப்படி கவனிப்பாங்க, கவனிக்கக்கூடிய விஷயத்துல பெண் குழந்தைங்க வந்து அம்மாவோட ஸ்டைல ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆண் குழந்தைங்க அப்பா என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத கவனிப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு தந்தை வந்து எப்படி நடந்துக்கணும், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும், நம்ம எந்த மாதிரி நம்ம குழந்தைங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத அப்பதான் கூடுதல் கவனமா இருக்கணும். ஏன்னா நம்மளை பார்த்து ஒரு கண்ணாடி, அதாவது ஒரு கண்ணாடி தான் குழந்தைங்களே கண்ணாடி, நம்ம என்ன செய்யறோமோ அதை திருப்பி செய்யும். அப்ப நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா எல்லாமே செய்யும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் வரும், கெட்ட விஷயங்களையும் அதை எடுத்துக்கும். அப்போ நம்மளுடைய அந்த பழக்க வழக்கங்கள், நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் அது மைண்ட்ல வந்து அப்சர்வ் அப்சர்வ் ஆயிட்டே இருக்கும். சோ நம்மளை தாண்டி தான் ஒரு சொசைட்டிக்குள்ளேயே குழந்தை போகுது. அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஒரு தரமான, அதை என்ன சொல்றது, நல்ல ஒரு பழக்க வழக்கங்களோட நம்ம குழந்தைங்களை உருவாக்கணும்னா எந்த தவறுமே நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்க வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபேமிலிலேயே இருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் சொசைட்டிக்குள்ள. அப்போ பெருசா ஒண்ணும் தவறு நடக்க வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு குடும்ப சூழ்நிலை சரியில்லாம, ஒரு அம்மா சரியா இல்லாம, ஒரு அப்பா சரியா இல்லாம ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னா, ஏன்னா ஒரு ஃபேமிலி அப்படின்னாலே அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்தது தானே. ஏதாவது ஒருத்தர் சரியில்லாட்டாலும் அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும். அந்த குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து சரியில்லாம இருக்கும். அதெல்லாம் அது கவனிக்குது. அப்போ இந்த குழந்தை வந்து இந்த சூழ்நிலை சரியில்லாத நேரத்துல அவனுக்குள்ள எவ்வளவு மாற்றங்கள் வரும், அப்போ அது எந்த அளவுக்கு அந்த குழந்தைய வந்து அது மாத்தும். இப்படியெல்லாம் இருந்துட்டு நம்ம வந்து இந்த குழந்தை வந்து நம்ம சொன்னதை கேட்க மாட்டேன்து, நம்ம இதை வந்து நம்ம செய்யாததெல்லாம் நம்ம குழந்தைங்க வந்து செய்யணும் அப்படின்னு வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா நமக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்புகள், நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் குழந்தைங்க மேல திணிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம பர்ஃபெக்டா இருக்கமா, நம்ம அது அதெல்லாம் வந்து மாத்திக்கிறோமா? ஏன்னா தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படிம்பாங்க. இப்ப எனக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்குன்னா நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு இருக்கும். ஆனா நான் என் குழந்தைக்காக மாத்திதான் ஆகணும். ஏன்னா ஒரு ஃபேமிலின்னு வந்தாச்சு, ஒரு குழந்தைன்னு உருவாயாச்சு. அந்த குழந்தைய வந்து நான் இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு அஹ் ஒரு ஆண்மகனாக, ஒரு நல்ல குழந்தைங்களாக, அதாவது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நல்ல குழந்தைங்களாக நான் உருவாக்கி கொடுக்கணும். அப்பந்தான் ஒரு பெண்ணாக நான் ஒரு நல்ல பெண்ணை உருவாக்குனேன்னா அடுத்த குடும்பத்துக்கு போகும்போது அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஒரு ஆண்மகனை உருவாக்குனேன்னா அவன் இன்னொரு பெண்ணை வந்து கஷ்டப்படுத்தாம இருப்பான். அப்ப ரெண்டு குழந்தைங்களை உருவாக்கக்கூடிய அந்த பொறுப்பு எனக்கு இருக்கு. அது கூடுதலா வந்து தந்தைக்கு இருக்கு. ஏன்னா ஒரு குடும்பத்தோட ஆணி வேறே தந்தை தான்.
அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு பழக்கங்களை மாத்த முடியாட்டாலும் கூட அட்லீஸ்ட் குழந்தைங்களுக்காக கொஞ்சம் நடிக்கவாது செய்யணும். ஏன்னா அப்பதான் அந்த குழந்தை வந்து நம்மளை கவனிக்குதுன்றத தயவு செய்து கவனிச்சுக்கோங்க. இன்னைக்கு எத்தனையோ அறிஞர்கள், சான்றோர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்க அப்பா எல்லாம் என்ன பெரிய அறிஞர்கள், சான்றோர்களா? அந்த குழந்தைங்க எப்படி உருவாயிருக்காங்க? சூழ்நிலை. அவங்க வந்து ஒரு பேசிக் ஒரு ஒரு ஃபவுண்டேஷன் வந்து நம்ம கரெக்டா கொடுக்குறோம் அப்படின்னா தான் அந்த பில்டிங்கே வந்து அந்த ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நிச்சயமா அவங்க ஸ்ட்ராங்கா தான் இருப்பாங்க. எந்த சூழ்நிலையும் எந்த சொசைட்டியும் எந்த ஒரு சோசியல் மீடியாவும் அவங்கள சாய்க்கவே முடியாது. அப்ப தப்பு எங்க இருக்கு? பேரண்ட்ஸ் கிட்ட தான் இருக்கு. அதுவும் குறிப்பா இன்னைக்கு எத்தனையோ குடும்பத்துல வந்து அஹ் அதாவது அப்பா வந்து சரியில்லாம எத்தனையோ சின்ன குழந்தைங்க படிக்க முடியாம அவங்க படிக்கிற நேரத்துல வேலைக்கே போறாங்க. அப்ப அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுது. சோ அப்ப வந்து நம்ம குடும்பத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா அந்த அப்பாவாகட்டும் அம்மாவாகட்டும் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். அதுவும் வந்து நிறைய குடும்பங்கள்ல அப்பா தான் வேலைக்கு போறாங்க. அப்போ அவங்களுக்கு தான் கூடுதல் பொறுப்பு இருக்கணும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு என்ன டென்ஷன் எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வீட்டுக்கு வரும்போது எல்லாத்தையும் வெளியில வச்சுட்டு குழந்தைங்க அவங்களுடைய அந்த கரியர் சம்பந்தமா என்ன பண்ணணுமோ குழந்தைங்க கிட்ட உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போற சூழ்நிலை இருக்கு இல்லையா? சோ என்ன பிஸி ஷெடியூலா இருந்தாலும் சரி குழந்தைங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய ஃபியூச்சர், அவங்க அடுத்த ஜெனரேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த தியாகத்தை நம்ம பண்ணி தான் ஆகணும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்புறம் என்ன மாதிரி, அதாவது நான் நான் செய்யாதெல்லாம் அவன் செய்யணும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன்லாம் நீங்க குழந்தைங்க மேல வைக்காதீங்க. நீங்க செய்யுங்க முதல்ல. நீங்க செஞ்சீங்களா? இல்ல, அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கல. அப்படிங்கும்போது குழந்தை எப்படி தன்னால் அதை செய்ய முடியும்? நீங்க உருவாக்குறதுதான் குழந்தை. உங்க மூலம் உருவானதானே குழந்தை. அப்ப நீங்க தான் உருவாக்கணும். அவன் இந்த சமுதாயத்துல ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் அவனுக்கு வந்து கடைசி வரைக்கும் நம்மளுடைய ஒத்துழைப்பு, நம்மளுடைய கைடன்ஸ் கண்டிப்பா இருக்கணும். ஒவ்வொரு குழந்தைக்குமே பேரண்ட்ஸோட கைடன்ஸ் இருக்கணும். அப்பதான் அது வந்து சிறப்பா இருக்கும். இல்ல இந்த வந்து அஹ் அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸோ நம்மளுடைய நண்பர்களோ எல்லாரும் நமக்கு தெரிஞ்சவங்க தான் அதை பத்தி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குழந்தையோட அப்பா இதுதான், புள்ள இதுதான்னு தெரிஞ்சவங்க தானே சொல்ல முடியும். அப்ப அந்த அப்பா வந்து நல்லது செஞ்சா அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அது இல்ல, அவங்க செய்யக்கூடிய ஏதாவது பிடிக்காத விஷயங்கள் இல்ல மத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களை அவங்க சொல் செஞ்சிருந்தாங்கன்னா அத மாதிரியே இந்த குழந்தை செய்யறான், அப்ப அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான், அவன் ஒரு நாலு பேரை கஷ்டப்படுத்துறான்னா இவன் ஒரு எட்டு பேரை கஷ்டப்படுத்துறான், அப்படியே பிறந்திருக்கானே அப்படிம்பாங்க. நல்ல செயல்களை விட நல்லதை விட கெட்டதுதான் ரொம்ப ரீச் ஆகும். சோ அதுதான், இதுதான் இந்த சமுதாயம். அப்ப நம்மளால நம்ம குழந்தை சஃபர் ஆகக்கூடாது. ஒரு நல்ல ஒரு குழந்தைய நம்ம உருவாக்கணும். நல்ல பொறுப்போட நம்ம முதல்ல நடந்துக்கணும். நல்ல குடும்ப சூழ்நிலை நல்லா இருக்கணும். அதுக்கு அடுத்து அவங்களுக்கு வந்து அந்த சமூகத்துல போய் அவங்க பெருசா ஒண்ணும் பாதிக்கப்பட மாட்டாங்க.
நம்மளே வந்து அவங்கள கஷ்டப்படுத்திட்டோம்னா அடுத்து குழந்தை வெளியில சொல்யூஷன் தேடும், அது வேற லெவல்ல அவங்களுடைய கரியரே வம்பா போயிடும். சோ வந்து பணம், நீங்க பங்களா, ஆஹ் வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் எதுவுமே இல்லை, இதெல்லாம் செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் ஒழுக்கம், ஒரு நல்ல பண்பு, ஒரு மனிதாபிமானம், இதோட ஒரு குழந்தையை உருவாக்க வேண்டியது ஒரு தாய் தகப்பன் ரெண்டு பேரோட ஒரு கடமை தான். குறிப்பா அதுதான் நான் சொல்றேன் இல்லையா, நிறைய வீட்டுகள்ல இந்த தந்தை வந்து அதான் அதான் ஆணி வேருன்றது தந்தை தானே. சோ அவங்க வந்து பொறுப்போட நடந்துகிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு நல்ல ஆண் மகனையும் கண்டிப்பா உருவாக்க முடியும். சோ இந்த பழமொழி மூலம் இதை தான் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சோ தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு அஹ் இதை வந்து இதுபடி நடக்கணுன்றதுக்காக தான், அதாவது இந்த பேரண்ட்ஸுக்கு ஒரு தகப்பனுக்கான ஒரு அறிவுரையா தான் இந்த பழமொழி பார்க்கப்படுது. சோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியாகட்டும் இன்ஃபர்மேஷன் ஆகட்டும் தொடர்ந்து நம்ம வீடியோல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.